ஹாய் சுட்டீஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதை திருட்டு நரியும் புத்திசாலி முயலும். Welcome to 5 minutes story. கதை சொல்லும் நான் உங்கள் வைஷு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு காட்டில் ஒரு தந்திரக்கார நரி வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அந்த நரி எப்பவுமே உழைச்சி சாப்பிடாம காட்டில் வாழ்கிற மற்ற மிருகங்கள் சேமித்து வச்சிருக்கிற உணவை திருடி திருடி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இதை பார்த்த எல்லா விலங்குகளும் நரிக்கிட்ட இருந்து கொஞ்சம் பார்த்தே நடந்துக்குச்சு. நரி கண்ணில் படுற மாதிரி எதையுமே அவங்க வைக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் அந்த பொல்லாத நரி எப்படியோ காட்டு மிருகங்கள் சேமித்து வச்சிருக்கிற உணவு, தானியங்கள் இதையெல்லாம் கண்டுபிடிச்சு திருடி எடுத்து சாப்பிட்ரும். அப்பதான் ஒரு புத்திசாலி முயல் அந்த நரியை பார்த்துச்சு. அடடா, சொந்தமாக உணவு சேமித்து வாழ்க்கையை நடத்தாம இப்படி திருடி திங்கிற நரிக்கு நாம் சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிச்சு. உடனே முயல் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த காட்டு பகுதியில் ஒரு நல்ல இடத்துல நான் விவசாயம் பண்ண போகிறேன், அதனால் இந்த இடத்துல ஒரு வெள்ளரி தோட்டம் போடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்புறம் அதுக்கான வேலையும் அதை ஸ்டார்ட் பண்ணிருச்சு. இதை தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த நரி, வெள்ளரி தோட்டம் போடுதா இந்த முயல், அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு நம்மளுக்கு நல்லா சரியான தீனி இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு தினமும் அங்கே வந்து வெள்ளரி காய்ச்சிருச்சா காய்ச்சிருச்சான்னு பார்த்துட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு வெள்ளரிக்காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே அங்கே வந்த நரி வேக வேகமாக வெள்ளரி தோட்டத்துக்குள்ளே புகுந்து எல்லா வெள்ளரி பிஞ்சுகளையும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சாப்பிட்டு முடிச்சிருச்சு. அப்போ திடீர்னு பார்த்தா நரிக்கு உடம்பெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரத்துல உடம்பு ஃபுல்லா தடிப்பு தடிப்பா வந்துருச்சு. வந்து நரி அங்கேயே மயங்கி விழுந்துருச்சு. அப்போ அங்க வந்த முயல் சொல்லுச்சு, நீ பெரிய திருட்டு பையன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனாலதான் ஒவ்வொரு வெள்ளரி செடிக்கு பக்கத்துலயும் நான் ஒரு அரிப்பு செடியை நட்டு வச்சேன். நீ வெள்ளரி பிடுங்குற அவசரத்துல அதையெல்லாம் நீ கவனிக்கல, உன் உடம்புல தேய்ச்சிக்கிட்ட, அதனாலதான் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட எல்லா மிருகங்களும் அங்க வந்து நரிய பார்த்து நல்லா சிரிச்சுச்சுங்க. தங்களோட உழைப்பெல்லாம் திருடி தின்ன நரிக்கு இதுதான் சரியான தண்டனை அப்படின்னு சொல்லுச்சுங்க. உழைச்சி சாப்பிடாம அடுத்தவங்க பொருளை திருடி தின்ன அந்த நரிக்கு யாருமே உதவ வரல. அப்பதான் நரி நினைச்சிச்சு, நாம இத்தனை நாள் செஞ்ச தப்புக்கெல்லாம் இந்த தண்டனை சரிதான், இனியாச்சும் நாம திருந்தி நல்லபடியா வாழணும் அப்படின்னு நினைச்சிச்சு.
குழந்தைங்களா, அதனால் நாம் உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிடணுமே தவிர அடுத்தவங்க பொருளை திருடி சாப்பிடக்கூடாது. இதுதான் இந்த கதையிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிற கருத்து.